A Muthuselvan, A Arumugam, V M Shanmugam, Rajavel, Muthu, Silambu Rajendran, Pattakarar Selvaraj, E R Sengottaiyan, Markandan, Sudhendran, Kalavathi Chidambaram, Vadivel, நமது SMC உறுப்பினர்கள் பள்ளி மேலாண்மை குழு அமுதவள்ளி, வனிதா, மகேஸ்வரி, ரஞ்சினி, லட்சுமி, ரேணுகா தேவி, சரவணன் ஆகியோரை வருக வருக வரவேற்கிறேன். மேலும் இங்கு வருவதற்கூடிய
சிறப்புரையாற்ற வந்திருக்கும் ஈரோடு காலேஜ் ஆஃப் லா மாணவர் ஞானப்பிரகாஷ் அவர்களையும், பரணி மெடிக்கல்ஸ் இளங்கோவன் அவர்களையும், இந்த பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் தங்கம் என்கிற we Venkatachalapathy அவர்களையும், வெள்ளாங்கோயில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி கல்வியாளர் கோபாலசாமி அவர்களையும் மற்றும் FBBC பூப்பந்தாட்ட குழு தலைவர் ER Sengottaiyan அவர்களையும், BA Selvaraj அவர்களையும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களையும், PTA தலைவர் சண்முகம், ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி வெள்ளாங்கோயில் மற்றும் அனைத்து மாணவ செல்வங்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் இந்த விழாவிற்கு ஒத்துழைப்பு நல்கி இதை நடத்த மனமுணர்ந்து ஏற்பாடு செய்து கொடுத்த பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் என் மனதார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த விழா சிறக்க வேண்டுமாய் அன்புடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி நம்முடைய சிறப்பு விருந்தினர் தேவ ஞானப்பிரகாஷ் இங்க வந்திருக்காங்க. அவர் எனக்கு பின்னால உங்களுடைய மொழியில் உங்களோட அழகா பேசுவார். ஏன்னா அவரும் ஒரு மாணவர், சட்டக்கல்லூரி மாணவர். பள்ளி நாட்கள்ல இருந்து இந்த மாதிரியான பேச்சு போட்டிகளுக்கெல்லாம் போய் பரிசுகள் வாங்கி உங்களோட ஒருத்தரா அவர் உங்களோட பேச இருக்கார்.
முன்னாள் எக்ஸ்எம்பி சண்முக சுந்தரம் ஐயா எல்லாத்தையும் கூப்பிட்ருக்காங்க. மற்றும் எங்கள் கல்லூரியில் படிக்கக்கூடிய ஞானப்பிரகாஷ் என்ற மாணவரும் இங்கே வந்திருக்காரு. அவர் உங்களுக்கு சிறப்பு உரையாற்றுவார். என்னை அழைத்தமைக்கு மிக்க நன்றி.
வள்ளுவர் வழங்கிய சொல்வன்மை அதிகாரத்தின் சூத்திரகாரி முத்தமிழ் தேனாறு திரு ஆ. ஞானப்பிரகாஷ், ஈரோடு சட்டக்கல்லூரி மாணவர் மற்றும் சிறப்பு பேச்சாளரை சிறப்புரையாற்ற பள்ளியின் சார்பாய் அழைக்கிறோம்.
எனதருமை தேன் தமிழையும் இயற்கை எழில் கொஞ்சும் இந்த வெள்ளான் கோயில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இப்படி ஒரு குடிலையும் அந்த குடிலில் வாழையடி வாழையாக வளர வேண்டும் என்று வாழை மரத்தை வைத்து அலங்கரித்திருக்கும் இந்த பள்ளிக்கும், தனது குழந்தைகளை எண்ணத்திலும் சரி இந்த அரங்கிலும் சரி முன்னாக வைத்து பின்னிருந்து வழிநடத்திக் கொண்டிருக்கும் பெற்றோர் பெருமக்களுக்கும், பெற்றோர்களின் கனவுகளை ஏற்று நிறைவேற்ற துடிக்கும் மாணவ செல்வங்களுக்கும், இங்கு வெள்ளை நிற ஆடை அணிந்து அதற்கு ஏற்றாற்போல் நல்ல உள்ளங்கள் கொண்ட அத்தனை பெரியோர்களுக்கும், இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த எங்களது தாளாளர் திரு மாண்புமிகு அருண் பாலாஜி ஐயா அவர்களுக்கும் எங்களது கல்லூரி தலைமை ஆசிரியர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்னொரு விஷயம் என்னன்னா, தூய தமிழ்ல பேசலாமா இல்ல நார்மல் தமிழ்ல பேசலாமா? ஓகே, நான் வந்து ஒரு அரசு பள்ளி மாணவர். பால்வாடி சொல்லுவாங்கல்ல, பால்வாடியில இருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில்
அன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் வந்து ரொம்ப தின்னா இருக்கும். ஒயிட் ஷர்ட், நாங்கள் படிக்கும்போது ஒயிட் ஷர்ட்டு, ஃபிஃப்த் வரைக்கும் ஒயிட் ஷர்ட்டு, காக்கி பேண்ட் தான் கொடுப்பாங்க. அந்த காக்கி பேண்ட்டை இடுப்புல நிற்காத அளவுக்கு தூக்கிட்டு போனேன். ரொம்ப சுமையா அந்த பேண்டை சுமந்துட்டு போனேன். அப்படி கஷ்டப்பட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பையன் தான் நானும். அதை இந்த இடத்துல சொல்ல ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன். இங்க என்ன நீங்க ரொம்ப உற்று நோக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சமுதாயத்திலேயே வந்து இந்த உலகத்திலேயே வந்து ஒரு மனிதனுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை கொண்டு சேர்த்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய செல்வம் எது அப்படின்னா கல்வி செல்வம் தான். உலகத்துல எந்த செல்வத்தை கொடுத்தாலுமே அந்த செல்வம் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே இருக்குமாமா. ஆனா கல்வி செல்வத்தை கொடுக்க கொடுக்க அந்த கல்வி செல்வம் மட்டும் பெருகுமாமா. அது எதை வச்சு சொல்றாங்கன்னா, நீங்க கத்துக்கக்கூடிய கல்வி அப்படிங்கிறது நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அது வந்து பெருகும். அப்போ அந்த கல்வி செல்வத்துல அதுவும் குறிப்பா இந்தியாவிலேயே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் வந்து முதலிடத்துல இருக்கு. ஏன் வேலை வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னு ஒரு ஐயம் வரும். ஏன் அப்படின்னா, முதல்ல பள்ளி பருவத்துல ஒரு 1ஆம் வகுப்புல இருந்து ஒரு 5ஆம் வகுப்பு வரை ஒரு சாமானிய ஒரு மாணவனுக்கு இருக்க வேண்டிய ஒரு கட்டாய கடமை என்னன்னா, முதலில் பெற்றோரை மதிக்கணும், அடுத்து ஆசிரியரை மதிக்கணும், அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா மக்களை, இந்த சொசைட்டியை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு அது மேல ஒரு லவ் இருக்கும். ஏன் இருக்கணும் அப்படின்னா, நீங்க அநேகமா வந்து பாத்தீங்கன்னா மற்ற பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்களோட நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல உள்ளம், எளிமையான உள்ளம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு வந்து முதல் வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாணவரை நீங்க உற்று நோக்குனீங்கன்னா தெரியும், இந்த பூ போட்ட கோலத்தை வந்ததுல இருந்து அவரோட கணக்கை பயன்படுத்தி 50 தடவை தம்பி அளந்துட்டாரு. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா அவரோட விளையாட்டுத்தனம் தெரியுது. இப்படி எல்லா மக்களிடையுமே எளிமையா பேசவும், வலிமையா பேசவும், ஆளுமையோட பேசவும், அதிகாரத்தோட பேசவும் அரசு பள்ளி மாணவர்களால் மட்டும்தான் முடியும்.
ஆயிரத்துல ஒரு தனியார் பள்ளிகள்ல படிச்ச மாணவர்களால பேசுறதை விட 100க்கு 100 பேருமே வந்து எல்லா மக்களோடையும் எளிமையா பணிஞ்சு எல்லா மக்களோட வழிகளையும் உணர்ந்து கேள்வி கேட்கக்கூடிய தைரியம் யாருக்கு தெரியுமா வரும்? நமக்கு தான் வரும். ஏன்னா காலையில வந்து பாத்தீங்கன்னா அம்மா கஷ்டப்பட்டு நமக்கு சாப்பாடு செஞ்சு 1000 கடன் சுமைகள் இருக்கும், 1000 பொருளாதார சுமைகள் இருக்கும். நம்மளை வந்து நம்ம பையனும் வந்து இப்படி படிக்கிறாரு, நம்ம ஒரு நாள் வந்து உயர்ந்து வந்துருவான வழிகளோட அப்பாவுக்கு 1008 நிறைய கஷ்டங்கள் இருக்கும், பல அவமானங்கள் இருக்கும். நம்ம நினைச்சிட்டு இருப்போம் அவங்க ஜாலியாக தான் இருக்காங்க, நம்ம தான் படிக்கணும், நமக்கு தான் கஷ்டம் இருக்கும் நாம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அவங்களுக்கு அவ்வளோ வழிகள் இருந்து நம்மளை பள்ளிக்கு அனுப்பக்கூடிய அவர்களோட வழிகளை எடுத்து பள்ளிக்கு வந்து நம்ம மாணவர்களோட உரையாடல் எப்படி இருக்குன்னா, எங்க வீட்டுல நேத்து எங்க அப்பாவுக்கு என் அம்மாவுக்கும் சண்டை, அவங்க ஒரே பெட்டவாதே பேசிக்கிறாங்க, எங்க வீட்டுல இவ்வளவு கடன் இருக்குடா, உங்க வீட்டுல இவ்வளவு இருக்கடா, சரி பரவாயில்ல நம்ம ரெண்டு பேருமே ஜாலியா இருப்போம்னு சொல்லிட்டு ஒரு எளிமையோட ஒரு வறுமையை உணர்ந்து அந்த வறுமையை அந்த கல்வியாலதான் புகட்டி அதை வந்து தீர்மானிக்க முடியும்னு ஒரு எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அது அரசு பள்ளி மாணவர்களுக்கு தான் வரும். உதாரணத்துக்கு இன்னொரு உதாரணம் சொல்றது அப்படின்னா, நாங்க படித்த காலகட்டத்துல அப்ப வந்து தனியார் பள்ளிகள்ல 9ஆம் வகுப்புலையும் 10ஆம் வகுப்பு பாடம் எடுப்பாங்க, 10ஆம் வகுப்புலையும் 10ஆம் வகுப்பு பாடம் எடுப்பாங்க, அவங்க முதல் மதிப்பெண் எடுப்பாங்க. ஆனா ஒரே வருடத்துல அத்தனை பாடம் படிச்சு அவங்கள விட முதல் மதிப்பெண்ணுக்கு முந்துறாங்க பாத்தீங்களா, அவங்க அரசு பள்ளி மாணவர்கள். அங்கதான் விடாமுயற்சி, வெற்றிங்கிறது ரொம்ப தூரத்துக்கு இருந்தாலும் அதை விரட்டி பிடிக்கிறாங்க பாத்தீங்களா, அது வறுமை இருக்கும் இடத்துல தான் திறமை இருக்கும் அப்படின்னு சொல்லி பல அறிஞர்கள் சொல்லுவாங்க. இப்போ நம்ம எல்லாரும் கண்ணுக்கு முன்னாடி எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அதாவது அரசு பள்ளி, அரசு பள்ளியில தாழ்மைப்படுத்தப்பட்டவர், தாழ்மையிலும் தாழ்மை ஒரு கோணி சாக்க போட்டு அமர்ந்திருந்தார் ஒருவர். அவர் தான் நம்ம அண்ணல் அம்பேத்கர் அவர். அவரோட கொள்கை ஒன்னே ஒண்ணுதான், எங்கிட்ட கல்வி, அதாவது எங்கிட்ட பொருளாதாரம் இல்லை, எங்கிட்ட வீடு கிடையாது, எங்கிட்ட சமுதாயத்துல மதிப்பு கிடையாது, ஆனா எங்கிட்ட இருக்கிறது படிப்பு. படிக்கணும் படிக்கணும்ன்ற அவரோட எண்ணம் எங்க கொண்டு வர விட்டுச்சு தெரியுமா? உலகத்திலேயே ஒரு தனி மனிதன் படித்த புத்தகத்தை வைத்து மிகப்பெரிய நூலகத்தை அமைத்தது அண்ணல் அம்பேத்கரோட புத்தகம் தான். நம்மளால ஒரு நாளைக்கு ஒரு 5 பக்கம் படிக்க முடியுமா? 71,000 புக்கை படிச்ச வெறும் அந்த மூளையின் மதிப்பு எண்ணற்றது. அவருடைய பொருளாதார ரீதியும் அவரை தாழ்த்தப்பட்டாங்க, ஜாதி அடிப்படையிலும் தாழ்த்தப்பட்டாங்க, சமூகத்திலையும் தாழ்த்தப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு உலகத்துல இருக்கிற அத்தனை உயிர்களுக்கும் அத்தனை உடைமைகளுக்கும் பாதுகாப்பை எழுதுனதுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி வச்சுட்டு சென்றவரே அவர்தான். அப்போ அந்த மாதிரி மிகப்பெரிய மேதகு அண்ணல் அம்பேத்கரை நான் மனசுல வச்சுக்கிட்டு புத்தகம் சொல்லுமா, நீ என்னை குனிந்து பார், உன்னை நான் தலை நிமிர்ந்து வைக்கிறேன். சரி, எல்லாருமே படி படி படிங்கிறாங்க, என்னத்தை படிக்கணும்? டெய்லி அந்த XY
இது வருமே, வகுத்தல் வரும். வகுத்தல்ல தான் வகுத்தல் கணக்கு. எனக்கு வகுத்தல் கணக்கே எனக்கு வராது, சுத்தமாக வராது, ஓப்பனாக சொல்கிறேன். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்லுவாங்கல்ல, இன்டகிரேஷன், எக்ஸ் ஒய், எல்லாத்துக்கிட்டையும் ஒரு கொஸ்டின் இருக்கும். நம்ம ஸ்கூல் லைஃப்ல எக்ஸ் படிக்கிறோம், ஒய் படிக்கிறோம்னா எங்கே தான் வருது? நம்ம ஒரு டீ கடைக்கு போனோம்னா 2 3 4 இப்படி தானே கணக்கு போட்டோம். ஒரு எக்ஸ் ஒய்ல எங்கே அப்ளை பண்ணுறோம்னு சொல்லி உங்களுக்கு எல்லாத்துக்கும் டவுட் வந்திருக்கும் கண்டிப்பாக. நான் மேக்ஸ் பயாலஜி தான். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு அந்த ஐயம் அப்படிங்கிறது இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கும். சயின்ஸில் கெமிஸ்ட்ரி படிக்கிறோம், அந்த எக்ஸ் ஒய்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாவோ கெமிஸ்ட்ரிக்கோ வந்து அப்ளை பண்ணுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் படிச்சுட்டு ஒரு சிந்தனையோட நம்ம படிச்சுட்டு இருப்போம். ஆனால் படிக்க வேண்டியது பள்ளி புத்தகத்தை மட்டுமல்ல, சமுதாயம் சார்ந்த புத்தகங்கள். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்க அதை பகுத்து அறிந்து இது உண்மையா பொய்யா அப்படிங்கறது கத்துக்காக தான் உங்களுக்கு அடிப்படை கல்வி போதிக்கப்படுகிறது. அதாவது அதான் கலிங்கத்து பரணில சொல்லுவாங்க, அறத்தினில் சிறந்தும் அறிவினில் தெளிந்தும் மரத்தினில் மாண்பர் மாப்புகழ் விளைத்தும் திறத்தினில் செம்மையில் சீர்சால் நெஞ்சினில் உரத்தனில் உயர்ந்தும் உடல்நலம் பேணலில் தனியொரு தகமையை தனக்கென கொண்டு மனிதர்கள் மணிகளாய் விளங்கியவர் நம் தமிழர். அப்படிப்பட்ட தமிழர்கிட்ட இல்லாத கலையே கிடையாது. அன்னைக்கே அணுவை பிளந்துட்டாங்க அவை பாட்டி, விண்வெளியும் ஆராய்ஞ்சிட்டாங்க தொல்காப்பியத்துல. நம்ம மேலை நாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆய்வகங்கள்லாம் வச்சு ஓரறிவு எது ஈரறிவு எது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே தொல்காப்பியத்துல தொல்காப்பியர் சொல்லிட்டாரு. என்ன சொல்லியிருக்காரு? ஓரறிவதுவே உற்றறிவதுவே ஈரறிவதுவே அவற்றோடு நாக்கே, மூவறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவதுவே அவற்றோடு மனநே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. புல்லும் மரலும் ஓரறிவினவே நந்து முரலும் ஈரறிவினவே அப்படின்னு சொல்லி ஐந்தறிவுகளையும் பிரிச்சுட்டாங்க. அப்போ அன்னைக்கு எந்த லேபும் கிடையாது, அன்னைக்கு எந்த ஒரு அறிவியல் புத்தகமும் கிடையாது. மேலை நாடுகள் திகைத்து போற அளவுக்கு நம்ம தொல்காப்பியமும் வரலாறும் இருக்கு. அதை தமிழ் வழியில படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் உற்றறிந்து கற்றறிந்து அதை நுணுக்கமா படிக்கணும் அப்படிங்கிறது என்னோட கோரிக்கை. அடுத்து உங்ககிட்ட வேண்டிய மொத அதாவது ரொம்ப முக்கியமா உங்ககிட்ட தேவையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? விடாமுயற்சி, நேரத்தின் காலத்தின் கட்டாயத்தை கணிச்சு செயல்படும். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா நம்ம ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் நமக்கு இருக்கு. ஒரு 60 வயசு ஒரு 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 தாத்தா, நம்ம தாத்தான்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டு அவரால் சக்சஸ் பண்ண முடியல, லைஃப்ல சக்சஸ் பண்ண முடியல, ஒரு ஓலை குடிசையில தங்கி இருக்காரு. அவர் வந்து அவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்கறாங்க, உங்களோட வறுமைக்கு இந்த மாதிரி நீங்க கஷ்டப்படுறது உங்களுக்கு என்னப்பா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கும்போது, கடவுளே இல்லை பாரு, என் கூட தான் படிச்சான், அவன் எப்படி இருக்கா பாரு, நான் இப்படி இருக்கேன், எனக்கு ஒரு பீடி கூட வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வரும். ஆனா எப்படி அவர் கூட படிச்சவரு, இணையா படிச்சவர் எப்படி மேல இருக்காரு அப்படின்னா, நேரத்தையும் மற்றவர்களின் நல்ல உரைகளையும் புரிந்து பார்த்த புத்தகமும் அவரை உயர்த்திருக்கும். நான் யாரு சொல்லையும் கேட்க மாட்டேன், என்னோட இலக்கை நோக்கி நான் போவேன், என்னோட நேரத்தை பயன்படும் வகையில் இருப்பேன், நல்ல ஒழுக்கத்தோட இருப்பேன், என்னோட ஆசிரியர் மதிப்பெண் சொல்லி ஒழுக்கத்தை கடைபிடிச்சு போனார் பார்த்தீங்களா, அவர் மேலதான் இருப்பார். உங்க கையில ஒரு 10 ரூபா இருக்கும், அந்த ரெண்டு பேரை வச்சுக்கோமே. அந்த 10 ரூபா இருக்கும் பொழுது நம்ம தாத்தா சொல்லியிருக்காருல்ல, எங்க பீடி கூட வழின்னு, அவர் என்ன பண்ணிருப்பாரு, 10 ரூபாய்க்கு பீடி வாங்கியிருப்பாரு. ஆனா அவர் என்ன பண்ணிருப்பாரு, 10 ரூபாய்க்கு புத்தகம் வாங்கியிருப்பாரு. அப்போ அந்த தவறான வழியில அந்த பணத்தை செலவழித்தவரோட நிலைமை இறுதி வரை, அவரோட இறப்பு வரைக்கும் ஒரு குடிசை தான். அப்போ அதை அறிவுக்காக பயன்படுத்தினாரு பாத்தீங்களா, அவரோட நிலை உயர்ந்த நிலை இருக்கும். ஒரு மனிதனுக்கு எங்கேயுமே எந்த ஒரு டெஸ்ட்லயுமே, எந்த ஒரு எலிஜிபிள் டெஸ்ட்லயுமே வந்து அரசு பள்ளி மாணவர்கள், தனியார் பள்ளி மாணவர்கள் சொல்லி ஒரு எலிஜிபிலிட்டியே கிடையாது. அங்க கேட்கறது அறிவு, நாலேஜ். உங்களுக்குலாம் ஒரு டவுட் வரும், எல்லாரும் படி படிங்கிறாங்க, படிச்சவனுக்கு ஏன் வேலை இல்லை? ஒரு கேள்வி வருமா? இருக்கா? கேள்வி இருக்கா? இருக்கா? தம்பி இன்னுமே அந்த கோலத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காரு. சரி, அவர் ஆராய்ச்சி பண்ணி முடிக்கட்டும். ஏன்னா அதாவது சொல்லுவாங்க, கற்க கசடர கற்றவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? கல்வியை கற்ற பின்பு அதன் படி நின்று அதன் வழி அறவழி நிற்க வேண்டும். நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ இப்படிலாம் வந்து மைக்ல வந்து பேசணும், இப்படி வந்து இந்த மாதிரிலாம் சொல்லணும்னு சொல்லி படிக்கிறவங்க நல்லா பேசுவாங்களா? பேசி பேசி பயிற்சி பண்ணவங்க நல்லா பேசுவாங்களா? வண்டி ஓட்ட படிக்கிறவங்க நல்லா வேலைக்கு போவாங்களா? இல்ல வண்டி ஓட்டிகிட்டே இருக்கவங்க வேலைக்கு போவாங்களா? அப்ப இங்க என்ன வேணும்? செயல்முறை கல்வி. அப்போ நீங்க வந்து எல்லாருமே இன்ஜினியரிங் படிப்பாங்க, எல்லாருமே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் படிப்பாங்க. ஏன் எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கிறது இல்லை? ஏன்னா அவங்க படிக்கணுங்கிற எண்ணத்துல படிக்கிறாங்க, அவ்வளவுதான் தவிர அதுல என்ன சொல்லியிருக்காங்க, அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும். ஒரு பிசிக்ஸ்ல வந்து ஒரு இந்த விஷயம் சொல்றாங்க, இந்த இதுல வராங்க அப்படின்னா மயில்சாமி அண்ணாதுரை ஐயா சொன்ன மாதிரி மயில்சாமி அண்ணாதுரைக்கு வளரும். அதை திங்க் பண்ணணும், அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். வெறும் மதிப்பெண்களுக்காக படிக்கிறவர்களை விட நமக்கு இதை படிக்கிறோம், இதை செயல்படுத்தணும்னு படிக்கிறாங்க பாத்தீங்களா, அவர்களுக்கு தான் சமுதாயத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேர்வு பற்றிய ஒரு அச்சம், அதன் தோல்வியை எதிர்கொள்ளும் திறன். ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தில் ஒருத்தவங்க வந்து ஜேஇ எக்ஸாம் வந்து எழுத முடியும்னு சொல்லி லெட்டர் எழுதி சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு உலகத்துல பொருளாதாரத்துல சிறந்திருக்கக்கூடிய ரத்தன் டாட்டா அவரோட 10ஆம் வகுப்பு மதிப்பெண்ணோ இல்லை 12ஆம் மதிப்பெண்ணோ யாருக்கோ தெரியுமா? இல்லை அவர் அந்த மதிப்பெண் சான்றிதழ் வச்சுதான் அவர் வந்து பொருளாதாரத்துல உயர்ந்த நிலைக்கு அடைந்தாரா? கிடையாது. அவர்கிட்ட இருந்தது விடாமுயற்சி, உற்று நோக்கும் திறன். ஆக மதிப்பெண் அப்படிங்கிறது ஒரு எலிஜிபிலிட்டி, அவ்வளவுதான். ஆனா மதிப்பெண்களை மட்டும் வச்சு மேல்நிலைக்கு வர முடியாது. ஆக நீங்க எவ்வளோ பெரிய அறிஞர்களை வேணா எடுத்து பாருங்களேன், அவங்க ஸ்டேட் ஃபர்ஸ்டாவோ ரொம்ப டாப்பராவோ இருந்திருக்க மாட்டாங்க. அவர்கள் அவர்களுக்கு தெரிந்த கல்வி அறிவுகளை வளர்த்து அவர்கள் திறமைகளை வளர்த்து அவர்கள் துறைகளில் சிறந்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். இப்போ நீங்க மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாமே படிப்பீங்க. அது வந்து பள்ளிக்கல்வித்துறை நமக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை தேவை வேணும். எல்லாத்துக்கும் எல்லாமும் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அன்னைக்கு தொல்காப்பியத்திலேருந்து சிறந்தவங்க நம்ம எல்லா அறிவும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நமக்கு எல்லா பாடங்களும் வச்சிருக்காங்க. நீங்க ஒரு துறையை தேர்ந்தெடுப்பீங்க. அந்த துறையில நீங்க தோல்வியை அடைந்தாலும் அது மட்டும் கிடையாது வாழ்க்கை. அந்த துறை உங்களுக்கு, அதாவது நம்ம எப்பயும் தோல்வி அந்த துறைக்கு என்ன லக்கு இல்லப்பா, என்ன தவிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி தான் பாசிட்டிவா திங்க் பண்ணுவோம். புரியுதா? அது மட்டும் துறை கிடையாது. தோல்விங்கிறது என்ன? ஒரு தேர்வுல தோல்வி அடைஞ்சிட்டா வாழ்க்கை அவ்வளவுதானா? இப்ப பள்ளி கல்வித்துறை, பள்ளி கல்வியெல்லாம் இல்லாதப்பயே இப்ப நம்ம ஆடு மாடுலாம் மேய்ச்சிட்டு இருக்கும்போது காமராஜர் எல்லாம் வந்து நம்மளை வந்து கரையேற்றி விட்டு போனாரு. அப்படி ஆடு மாடு மேய்ச்சவங்களாம் வந்து யாருமே படிக்கலன்னு சொல்லி சூசைட் பண்ணியிருந்தா இன்னைக்கு சொசைட்டி இருந்திருக்குமா? இல்ல உங்க பெற்றோர் வந்து நான் படிக்கல, நான் இந்த வாழ்க்கையை வாழக்கூடாது இறந்திருந்தா நீங்க இவ்வளவு நேரம் இப்ப என் ஸ்பீச் கேட்டுட்டு இருப்பீங்களா? ஆக கல்வி அப்படிங்கிறது ஒரு துறை. அது உங்களுக்கு வரல அப்படின்னா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வேற ஒரு அறிவுகளை வளர்த்துக்கலாம். ஒரு மதிப்பெண், ஒரு தேர்வுக்கான ஒரு மதிப்பெண், ஒரு பாஸ் மார்க் வாங்க முடியல அப்படின்னா உங்களுக்கு அடிப்படை படிப்பறிவே இல்லைன்னு கிடையாது. ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு தாத்தா வந்து கல்வி கத்துக்கணும்னு ரொம்ப ஆர்வப்பட்டாராம். ஆனா அவருக்கு வந்து போக வயசு இல்லையா, ஏன்னா அவருக்கு ஒரு கூச்ச சுபாவம். அவர் கல்வி கத்துக்கணும்னு நினைச்சிட்டு ஸ்கூல் போயிட்டு நம்ம சைக்கிள்லாம் போவோம்ல, நம்ம ஆளுங்க நடந்து போவாங்க. இப்போ அட்வான்ஸாக போய் பஸ்ஸில் படிக்கட்டுல தொங்கிட்டு போவாங்க. அப்படி இருக்கக்கூடிய போற வரக்கூடிய மாணவர்கள்ட்ட நீ எனக்கு ஒரு எழுத்து சொல்லி கொடுக்குறியா, நீ எனக்கு ஒரு யா ஐக்கி சொல்லி கொடுக்குறியா, ஒரு என் நம்பர் சொல்லி கொடுக்குறியான்னு சொல்லி கேட்டு கேட்டு படிச்சு அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்க்மிடிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அன்றைய கால அறிஞர்கள். அவரு தான் அன்னைக்கு பங்கு சந்தையில உயர்ந்திருக்காரு. ஆக கல்விக்கு வயதும் கிடையாது, கல்விக்கு விடாமுயற்சி தான் வேணும். எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்கள் அறிவார்ந்த செயலை பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள் சின்னதா தெரியும். அந்த எழுத்துக்கள் இவ்வளவுதானா அப்படின்ற ஒரு விஷயத்தை பாசிட்டிவா எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுத்துக்கள் எளிமையாகும். எழுத்துக்களின் எளிமை உங்களுக்கு கல்வியை கற்பிக்கும், அந்த கல்வி உங்களுக்கு அறிவை கற்பிக்கும். ஆக எதையுமே கடினமா, ஐயோ 10வது எக்ஸாமா, எக்ஸாம் அது இன்னும் மார்ச்ல உங்களுக்கு எக்ஸாம் வந்துருன்னு நினைக்கிறேன், எக்ஸாம் வந்துருச்சு, படிக்கல, நம்ம ஆண்டு விழாவில் அடுத்து வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஆட போறாங்க, நம்ம கை தட்டி என்ஜாய் பண்ண போறோம், நம்ம இன்னும் படிக்கல, இன்னும் ஒரு திருக்குறள் கூட நமக்கு தெரியாதுங்கிற பாசிட்டிவ் வேணாம். படிக்க முடியும். முடியும் என்று நினைத்தால் முடியாதது முயலாமை மட்டுமே. புரியுதுங்களா? அதனால நாம அரசு பள்ளியில படிச்சிட்டோம், நம்ம ஃபியூச்சர் எப்படி இருக்க போதோ தெரில, நமக்கு நம்ம உடனே வந்து நம்ம அப்பா அம்மா நமக்கு எதுவும் சம்பாதிச்சு வைக்கல. ஏன் சம்பாரிச்சு வைக்கணும்? எதுக்காக சம்பாரிச்சு வைக்கணும்? உங்களுக்கான உடல், உங்களுக்கான உயிர், உங்களுக்கான ஆற்றல், உங்களுக்கான கல்வி நீங்க சொந்த கையில மேல வரணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு.
ஏன்னா நீங்க வந்து உண்மையாலேயே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு பெற்றோரை யார் கொண்டாந்து காப்பாத்துறாங்களோ அவங்க தான் நாளை பின்ன அவங்க பிள்ளைங்க அவங்கள கைவிட்டாலும் அவங்க அவங்களே காப்பாத்திக்குவாங்க. புரியுதா? ஆக அவங்க அதை சம்பாரிச்சு வைக்கல, எங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் இல்லை, அங்க பாரு அவன் கார்ல போறான். வேற அறிவை புத்தகத்தை குனிந்து பாருங்கள், உங்களை அந்த புத்தகம் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் சேர்த்தும். பணம், ஒரு பாட்டில் கண்ணதாசன் பாட்டில் சொல்லியிருப்பாங்க நினைக்கிறேன், கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தால் நாட்டம் இருக்கும் முன்னோடு கூட்டம் இருக்கும் முன்னோடுன்னு சொல்லி ஒரு பாடலில் சொல்லியிருப்பாங்க. பணம் இன்னைக்கு என்கிட்ட இருக்கும், கடையில் கொடுத்தா கடைக்காரர்கிட்ட போயிடும், வரும் போகும். அப்போ நீங்க நம்ம ஆரம்பத்துலேருந்தே டிமோட்டிவ், நம்மக்கிட்ட காசு இல்லை, நம்ம பேரண்ட்ஸ் இல்லை, எங்கள் வீட்டில் ஃபேன் கரக் கரக்குன்னு ஓடுது, அந்த சவுண்டு கூட எங்களால் ரிப்பேர் பண்ண முடியல, நான் எப்படிப்பா பெரிய ஆள் வருது? எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இளம்பிள்ளை அரசாங்க மேல்நிலைப் பள்ளி படித்தேன். அந்த பள்ளியில் படித்த மாரியப்பன் தெரியுங்களா, இதில் பண்ண சாதிச்சார். அந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து இது பண்ணும்போது நம்ம அன்றாட வாழ்க்கையில நல்லா நடமாடுறோம், நல்லா படிக்கிறோம், ஓடுறோம், 4 பசங்களை பிடிச்சி அடிக்கிறோம், சும்மா போயிட்டு கூப்பிட்டு அடிச்சு நான் வீரன்டா அப்படின்னு சொல்கிறோம். அப்புறமேட்டு இப்போ பத்தாவதுக்கு தொழில்நுட்பங்கள் வந்து நம்மளை ஃபுல்லாகவே கெடுத்து வச்சிருக்கு. ஒரு ஃபோனை வாங்கி ஒரு ரீல்ஸை இப்படி ஸ்கிப் பண்ணிட்டா நான் தான்டா கிங், இதில் வேற காமிக்கிறேன், என்னை பற்றிய ஃபோன் இருக்கு, என்னை பற்றிய ஃபோட்டோ இருக்கு, அதில் வந்து ஸ்டோரி போடுறது. இன்னைக்கு தொழில்நுட்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடையிறங்கிற பேரில் நம்மளோட அறிவுகளை மழுங்கடிக்குது. மூளை அப்படிங்கிறது ஒரு ஸ்டோரேஜ் தானே, உங்களுக்கு தெரியுமா? இப்போ காலையில் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சடனாக பிரெயின்ல இருந்து ஒரு ஆரிஜின்ல இருந்து ஒரு எண்ணம் வருது பார்த்தீங்களா? வருமா வராதா? இப்போ எனக்கு முன்னாடி ஐயா அவர்கள் பேசினாங்க, அவர்கள் என்ன பேசுனாங்க? மயில்சாமி அண்ணாதுரை ஐயாவை பத்தி சிறப்பாக சொன்னாரு, அது உங்களுக்கு ஞாபகம் வருதா? அப்ப என்னது, ஒரு மூளையில ஒரு குறிப்பிட்ட லெவலான ஒரு சேமிப்பகம் நமக்கு நம்ம பிரெயின்ல இருக்கு. அப்போ ஒரு நாளைக்கு சம்மந்தமே இல்லாத 1000 வீடியோ, அது என்னவே இதுல பத்தாவதுக்கு ஆபாச வார்த்தைகள்லாம் போட்டு வேற வீடியோ இருக்கும், அது நம்ம லைக், அது போய் கீழே கமெண்ட் பண்ணிட்டா ச்சே இந்திய நாட்டையே நம்ம பிடிச்சிட்டோண்டாங்கிற மாதிரி ஒரு உரிமை கூட புரட்சி, நம்ம புரட்சியாளர் நமக்கு நினப்பு. ஒரு கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஒருத்தரை வந்து திட்டி கெட்ட வார்த்தையில கமெண்ட் போட்டா அதுவும் அதிகமாக பள்ளி மாணவர்கள் பண்றாங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ அது வந்து ஒரு டைப் ஆஃப் ஸ்டோரேஜ் வந்து நம்ம பிரெயின்ல பிடிக்குது இல்லையா? இப்போ நான் பேசிட்டு இருக்கேன், நான் இப்போ இந்த பிளாக் கோட் போட்டுட்டு இருக்கேன், இந்த தம்பி இப்போ சொன்னேன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் இருக்கும். அப்போ ஒவ்வொரு மணி நேரமும் பலாயிரக்கணக்கான வீடியோக்களை பார்த்துக்கிட்டே இருந்தா இந்த மூளை என்ன ஆகும்? அப்போ உங்களோட சிந்திக்கும் திறன் என்ன ஆகும்? அதுவும் வந்து 30 செகண்ட் வீடியோ முழுசாலாம் பார்க்க மாட்டோம், அப்படியே ஓட்டி விட்டு பார்க்கறது, மறுபடியும் மறுபடியும் ரிவர்ஸ் வர்றது, ஒரு பேக் போவாங்க, ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே ரிவர்ஸ் வர்றது, இப்படியே தான் நம்ம வாழ்க்கையும் முன்னும் பின்னும் அலைந்து கொண்டு தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆக அந்த அறிவார்ந்த மூளையை கல்விக்கும் அறிவுக்கும் பயன்படு நிச்சயமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் மூளையை கண்ட்ரோல் பண்ண கத்துக்கோங்க.
நல்ல ஒழுக்கம். உலகத்துல என்ன வேணா இல்லாம இருக்கலாம், ஆடை இல்லாம வாழ்ந்துடலாம், பொருளாதாரம் இல்லாம வாழ்ந்துடலாம். ஏன் அதிகாலத்துல ஆடைகள்லாம் இல்லாம தான் நம்ம இருந்தோம். பொருளாதாரம், தாய் தந்தை இல்லாம வந்துடலாம், கல்வி இல்லாம இருந்துடலாம். ஆனா ஒழுக்கம் இல்லாம இருக்கவே முடியாது. நீங்க எவ்வளோ பெரிய மேதகு, ரொம்ப படிச்சிட்டீங்க, அம்பேத்கரே பீட் பண்ணி ஒருத்தர் படிச்சிட்டாரு, ஆனா ஒழுக்கம் இல்லை. தன்னை கற்றுக் கொடுத்த ஆசிரியர் எதிர்த்தாப்புல வராருன்னா ஒரு பணியை தெரியணும், அது ஒழுக்கம். தன்னை வளர்த்து வந்த தாய் தந்தை இருக்காருன்னா அவர் கடைசி வரைக்கும் நம்மளை எப்படி பாதுகாத்து கீழே விழுந்தா அடிபட்டா அவங்களுக்கு வலிக்குதோ அந்த வலி உங்களுக்கு அவர்கள் முதிய வயதில் இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வலிகள் வரணும், அது ஒழுக்கம். தன்னோட பொருளாதாரத்தை பிறருக்கு கொடுத்து உதவணுங்கிற மனப்பான்மை இருக்கணும், அது பொருளாதாரம். தான் கற்ற அறிவை 4 பேருக்கு கத்துக் கொடுக்கணுங்கிறது அது பொருளாதாரம், அது வந்து ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது இல்லைன்னா வளர்ச்சி என்பது வீண். என்னைக்குனாலும் உங்களுக்கு அந்த கெட்ட பேர் தான். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்குமே பாருங்க, நான் இவ்வளோ வந்து நீங்க இவ்வளோ லேர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஐயா வந்து பாத்தீங்கன்னா கதிரவனை வந்து ஒரு குளிர்சாதனம் மாதிரி வாங்கிட்டு அமர்ந்திருக்காரு. இப்படிலாம் வந்து நமக்கு கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களை பின்னாளில் வந்து என்னை அடிச்சிட்டார் அவரு. ஒருத்தர் வந்து ஒரு நண்பர், ஒரு தோழர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, இந்த மாதிரி ஒரு ரோஸ் கலர் சட்டை போட்டு தான் நீ வெளியே நான் உன்னை போட்டுறேன் அப்படின்னு. அது ஒழுக்கமா உங்களுக்கு என்ன? அவர் உங்களுக்கு வந்து உங்க வாய்க்கால வெட்ட சொல்லியோ இல்லை அவங்க வீட்டு பணி செய்ய சொல்லியோ உங்களை படிக்க சொல்லலை, இல்லை அவங்க ஒரு துறை வச்சு அவங்கள உங்களை படிக்க சொல்லல. அவங்களுக்கு என்ன பயன் இருக்கு உங்களை அவ்வளோ ஆளாக்கணும் அப்படின்னு? உலக உயிர்கள்லயே உன்னதமான உயிர், உன்னதமான ஆசிரியர் பணி அறப்பணின்னு ஏன் சொன்னாங்க? அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அறம் சார்ந்த பணி. 1000 மருத்துவர்கள் உருவாகலாம், 1000 இன்ஜினியர்கள், அடிப்படை கல்வி கற்பித்தது யார்? ஒரு ஆசிரியர். அதுவும் அரசு பள்ளியின் ஆசிரியர் பல்லாயிரக்கணக்கான தியாகங்கள் தான் பண்ணியிருப்பாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன், ஒரு தனியார் பள்ளியில அந்த ஆசிரியர் ஐயா மாதிரி கதிரவன்ல உட்காந்துருப்பாங்களா? ஒரு வெயில உட்காந்துருப்பாங்களா? உட்காந்துருப்பாங்களா? அவ்வளவும் இத்தனைக்கும் என்னன்னா தனியார் பள்ளி ஆசிரியர்களை விட அரசு பள்ளி ஆசிரியர்கள் தான் ரொம்ப திறமையானவர்களாகவும் இருக்கிறனால தான் அரசு பள்ளி ஆசிரியர்களாகவும் இருப்பாங்க. ஆனா அவர்களை நம்ம அலட்சியப்படுத்துவோம், அவர்களை நம்ம எதிர்த்து பேசுவோம். ஏய் சாரை பேசிட்டான்டா, டேய் அவன் சாரை எதிர்த்து பேசிட்டான்டா, மாஸ்டர் அவன் பெரிய ரவுடிடா. ஒன்றும் இல்லை, நான் இன்னைக்கு ஆசிரியர்கிட்ட அடி வாங்காதவன் நாளைக்கு எங்க அடி வாங்குவான்? எங்க அடி வாங்குவான்? போலீஸ்ல தான் அடி வாங்குவான். அன்னைக்கு வந்து அப்பயுமே வந்து கஷ்டப்பா, ஐயோ என்னோட மாணவன் இப்படி ஆயிட்டானே, அன்னைக்கே நான் சொல்றதை கேட்டுதான் இப்படி ஆயிருப்பான்னு சொல்லி வருத்தப்படுறதும் ஆசிரியர் தான். அந்த ஒழுக்கம் இறுதி வரை இருக்கணும், உயிர் போகும் வரை இருக்கணும். இறுதியா சட்டத்தை பத்தி நான் ஒரு விழிப்புணர்வை கொடுத்துட்டு நான் நேரத்தை முடிச்சுக்க விரும்புறேன். சட்டம் என்பது ஒரு சாமானியன், ஒரு சட்டம்ன்றது என்ன நினைக்கிறீங்க? ஒரு ரெகுலேட் பண்ணக்கூடிய லா. நான் இவ்வளவு நேரம் தான் 15 நிமிஷம் தான் பேசணும்னு ஒரு வார்த்தை இன்க்ளூட் பண்றாங்க பாத்தீங்களா, அது ஒரு சட்டம்.
உங்களை எல்லாத்தையும் வந்து யார் யாரெல்லாம் பேசாம இருக்கணும், ஸோ தம்பி வந்து கோலத்தை நோண்டாம இருக்கணும், அந்த பக்கம் பேசாம இருக்கணும்னு சொல்லி ரெகுலேட் பண்றாங்க பாத்தீங்களா ஒரு வேர்டு, அது ஒரு சட்டம். இந்த மாதிரி சொசைட்டில இருக்கக்கூடிய கெட்டது நல்லது இதெல்லாம் பகுத்தறிஞ்சு இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாது, இது பண்ணாம இருந்தா தப்பு, இது பண்ணுனா தப்புன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது சட்டம். எல்லா பாமரனும் எல்லா நாடுகளிலும் எல்லா மக்களும் தெரிந்து கொள்ள அடிப்படை சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டம். உலக உயிர்களுக்கு அடிப்படை உரிமைகளை கொடுத்திருக்குது. பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம், அதுல என்ன சொல்லியிருக்காங்க, எந்த துறையில எந்த அதிகாரி இருக்காங்க, எப்படிலாம் செயல்படுறாங்க அப்படிங்கிற அடிப்படை சட்டம் தெரிஞ்சாதான் நமக்கு சரிவர உரிமைகள் கிடைக்குதா அப்படிங்கிறது தெரியும். ஆக அந்த சட்டம் அப்படிங்கிறது திருக்குறள் மாதிரி நம்ம எல்லாருமே படிச்சு கற்பிச்சுக்கணும். அப்பதான் நம்மளை வந்து எப்படி வழிநடத்துறாங்க, நம்ம எப்படி தலைவர்களை போற்றணும், எப்படிப்பட்ட வந்து கொள்கைகளை நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிற அறிவு வந்து சட்டத்துல வந்துடும். அதே மாதிரி ஏன் சட்டம் படிக்கணும், அதாவது கல்லூரியில ஏன் சட்டம் படிக்கணும் அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு கேடயம், ஒரு ஆயுதம் அப்படின்னு தாண்டி அது உங்களுக்கு ஒரு கேடயம். ஏன்னா இங்க வந்து அதிகாரம் அப்படிங்கிறது எப்படி செயல்படுது நமக்கு தெரியும். பாமரனோட சட்ட பாதுகாப்பு எப்படி இருக்கு, ஒரு மிகப்பெரிய ஆள்களோட சட்ட பாதுகாப்பு எப்படி இருக்கு. இங்க இடையில இருக்கிறது ஒண்ணுதான், அவங்களுக்கு சட்டம் தெரியும் அப்படிங்கிற ஒரு அறிவு. எளிமையா சட்டத்தை படிச்சு சட்டத்தை சரியானவர்களுக்கு ஏழைகளுக்கும் ஒரு பாமரர்களுக்கும் சரிப்படுத்தி விட்டா வச்சுக்கோங்களேன், அதுதான் ஒழுக்கம். நான் காரில் போகணும், பைக்கில் போகணும், செயின் போடணும், ஃபோன் வந்து யூஸ் பண்ணணும், அப்புறம் இந்த அஃபெக்ஷன்ஸ் வேறு, நான் அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும். No use. வெறும் 10 நிமிடங்கள் சந்தோஷம் கொடுக்க விஷயத்துக்கு நீங்கள் வாழ்க்கையை செலவழிச்சிங்க அப்படின்னா பல வருடங்கள் நீங்கள் துன்புற மாதிரி இருக்கும். ஒரு 30 வயசு வரைக்கும் தான் எல்லாருமே கஷ்டப்பட்டு ஒரு அறிவை வளர்த்து ஒரு நிலைக்கு போக முடியும். 30 வயசுக்கு மேலே நமக்கு ஒரு திருமணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வந்து வெளியவே விட மாட்டாங்க, ஒரு டீ கடை கூட போக முடியாது. அப்போ இந்த 30 வயது இளமையை படிக்கணும், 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 அறிவு வளர்க்கணும், அயராது உழைக்கணும், நல்ல வழியில போகணும், ஒழுக்கத்தோட இருக்கணும், மேன்மைப்படுத்தணும், பெற்றோரை உயர்த்தி நிற்கணும் அப்படிங்கிற அயராத உழைப்பு வந்து 30 வயசு வரைக்கும் உங்களுக்கு இருக்கணும். ஒவ்வொருத்தரோட கவனமும் இன்னைக்கு அந்த யூடியூபர் என்ன கண்டென்ட் போட்டிருப்பாரு தெரியலையே, நேற்று சன் டிவியில் அந்த நாடகம் ஓடிட்டு இருந்துச்சு, கரண்ட் போயிடுச்சு, அதை நம்ம பார்க்காம போயிட்டோம். நல்லா புரிந்து கொள்ளுங்கள் மாணவர்களே, அவர்கள் காண்பிக்கிறார்கள், நீங்கள் பார்த்து கை தட்டுகிறீர்கள். அவங்க காமிக்கிறதுக்கு அவங்களுக்கு பணம் வந்துடுது, உங்களுக்கு வாட் என்ன இருக்கு? ஒன்றும் கிடையாது. கை தட்டுனா கையில ரத்தம் தான் கட்டும் இல்லையா? உண்மைதானே? அப்போ அவங்க வளருவாங்க, அவங்க எப்படி வளர்ந்துப்பாங்க? நம்ம அரசு கல்லூரியில படிச்சு அரசு பள்ளியில படிச்சுட்டு இருக்கோம், நம்ம அந்த இடத்துக்கு எப்ப போறது, எப்படி போறது? அடுத்து மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இந்த ஒழுக்கம், அடிப்படை ஒழுக்கம். எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒழுக்கம் இருக்காது, பேட் வேர்ட்ஸ் பேசுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அது என்னால் சாக்ரிஃபைஸே பண்ணிக்க முடியல. அது எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் ஏன்னா வந்து என்றைக்குமே வந்து நம்ம தானே தாக்கப்படுவோம். அதை தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. புத்தர்கள் இந்த மாதிரி மிக பெரும் அறிஞர்களோட புத்தகங்களில் படித்து ஒழுக்கத்தை வளர்த்துக்கோங்க. நாலு மனிதர்களோட நல்லா பழகுங்க, ஒழுக்கத்தை வளர்த்துக்கோங்க. அயராது உழைக்கணும், நேரத்தை செலவிடணும், அறிவார்ந்த செலவிடணும். நீங்கள் இறக்கும் பொழுது உங்களோட அறிவு பெஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை வரணும். சட்டம் அனைவரும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விடயம். ஆக எனக்கு பின்னால் பல மாண்புமிகு மனிதர்கள் பேசுவார்கள் என்பதனால் இதனை முடித்துக் கொள்கிறேன். எல்லாரும் அயராது உழைத்து ஒழுக்கத்தோட இறுதி வரை அப்பா அம்மாவை காப்பாற்றி ஆசிரியர்கள் வழி நடந்து சமுதாயத்தில் உயர முடியுமா முடியாதா? சவுண்டே வரலையே, இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா. இந்த உங்களோட கர்ஜினை குரல் பல மேடைகளில் ஒலிக்கணும்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெயருக்கு ஏற்றாற்போல் பள்ளியின் சார்பாய் நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாணவ செல்வங்களுக்கு சிறந்த அறிவுரை ஆற்றலை வழங்கிய சட்டக்கல்லூரி மாணவர் சூரிய பிரகாஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கப்படுகிறது. ஞான பிரகாஷ், சாரி, ஞான பிரகாஷ். அடுத்ததாக JTC Engineering College and Technology Director Arul Karthi அவர்களுக்கு பட்டதாரி ஆசிரியர் சுதர்சன்.